ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் மழைக்கு இதமாக சூடாக bonda செஞ்சு சாப்பிட போகிறோம். அதுக்கு அரிசி மாவு கொஞ்சம் அரைச்சி எடுத்திருக்கோம். அது கூடவே ஒரு வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கோம், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கலாம். அது கூடவே கருவேப்பிலை கொஞ்சமும் மல்லித்தழையும் கொஞ்சம் ஆட் பண்ணி நல்லா மெஸ் மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இந்த ப மாவு இந்த பதத்தில் இருக்கணும். பாத்திரத்தை வச்சுக்கலாம். எண்ணெயை ஆட் பண்ணிவிட்டு எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எடுத்துக்கலாம். இது மாதிரி சின்ன சின்னதாக போட்டு எடுத்துக்கோங்க. எண்ணெய் மீடியம் ஹீட்டில் இருக்கட்டும். அப்படின்னா தான் வந்து உள்ளேயும் வெளியே நல்லா வெந்து வரும், கிறிஸ்பியாக இருக்கும். அப்படின்னா தான் ஒன்று நல்லா திருப்பி திருப்பி விட்டுக்குங்க, ரெண்டு பக்கமும் நல்லா வேகிற மாதிரி. நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனோடனே வெந் எடுத்துருங்க. பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குன்னு. bonda நல்லா வெந்துருச்சு. இப்போ எடுத்துடலாம். பாருங்கள், இதை மாதிரி ப்ரௌன் கலரில் இருக்கணும். இதே மாதிரி மீதி இருக்க மாவையும் போட்டு எடுத்துக்கலாம். சின்ன சின்னதாக போட்டுக்கலாம், அப்படின்னா தான் நல்லாயிருக்கும். மழைக்கு இதமாக சூடாக சாப்பிட சூப்பராக இருந்துச்சு. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், சின்ன சின்னதாக எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் வந்தோடனே எடுத்துருங்க. சூப்பராக வந்திருக்கும். இது சாப்பாடு கூட வச்சு சாப்பிடும்போது செமையாக இருந்துச்சு. இது மாதிரி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.